Thala Ajith sir போல வரிசையில நின்று வாக்களிச்சிருக்காரு பிரபல முன்னணி நடிகர். இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாடு முழுவதும் பல கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள் மக்களோட வாக்குகளை சேகரிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதுக்காக தீவிரமான பிரச்சாரத்திலும் இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில நேற்று ஆந்திராவுல நடந்த தேர்தலில் பல சினிமா பிரபலங்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா telugu cinema வுல பிரபல முன்னணி நடிகரா இருக்கும் junior N T R வந்துட்டு தான் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படின்றத வெளிக்காட்டாம எந்த ஒரு பந்தாவும் இல்லாம பொறுமையா வரிசையில நின்று வாக்களிச்சிருக்காரு. ஜூனியர் என்டிஆரோட அந்த செயல் தல அஜித் சாரை ஞாபகப்படுத்தி இருக்கு. பொதுவாகவே தல அஜித் சார் வந்துட்டு வாக்களிக்க போகும்போதும் சரி, வேற எந்த பொது இடத்துக்கு போனாலும் சரி, தான் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படின்றத வெளிக்காட்டாம மக்களோட மக்களா வரிசையில தான் நிப்பாரு. தல அஜித் சாரோட இந்த குணத்தை பார்த்து பல சினிமா பிரபலங்கள் வியந்து போயிருக்காங்க. இப்போ தல அஜித் சாரோட வழிய ஜூனியர் என்டிஆரும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அப்ப அங்க எடுக்கப்பட்ட வீடியோவும் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. வெளியாயிருக்கும் அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
And so this advertisement is one thing, you know, the first government has given a boon to all of us citizens without this we have to exercise. Whatever may be our life, views, views, uh, uh, it's a different thing. That can be
Votes note on
Ah, తెలుసు తెలుసు. Ah, yeah, that also you can.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தல அஜித் சாரை பத்தியும் junior N T R பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.